விட்டுட்டார்.
எங்களை நினைச்சு சில ஆட்களுக்கு நித்திரியே வார இல்லை. ஆனால் மூட்டுத்தனமான வெளி எங்களை பார்த்து நீங்கள் அடுத்தவன் குடும்பத்துக்கு நீ என்னப்பா வந்து நுழைகிற, நீ உங்க வேலையை மாத்திரம் பார்க்கறதுக்கு எங்கள்ட வீட்டு வேலையால எங்கள்ட வீட்டு நீ ஏன் அடுத்தவன் குடும்பத்துக்கு நீ எட்டி பார்க்கிற வேலையால உலக்கியா?
ம்
எங்களுக்கு
அது ஒண்ணுமில்ல, அவங்களுக்கு பொறுக்குது இல்லை, அதுதான் காரணம்.
பொறுக்கு அந்த எங்கள்ட வரலாற்றை சொல்லுவேன்னு சொல்லேக்கல எவ்வளவு ஒரு சந்தோஷமா கிடக்குங்க.
சொல்லி வேலை இல்லையா? சொல்லி வேலை இல்லை.
சொல்லி வேலை இல்லை. இன்றைக்கு ஒரு கேபிஸ் மெஸ் அப்படி இருக்கு. அதை விளங்காமல் இனி
சங்கிலியோ உனக்கு ஒரு மோதிரமோ ஏதோ ஒரு மூஞ்சியோ
அடே அப்பா நீ உலக நீ யோசிக்கணும் என்னன்னு சொல்ல வந்த காலம்
போனா போனா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.
அது
அனைவருக்கும் வணக்கம். நான் அனுஷியா.
நான் சொல்லக்கிறேன்
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் வந்து எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் அதை வந்து எங்களோட அனுபவிட்டேனப்பா.
அணுவிட்ட தான் இருக்கிறோம். அது அணுவிட்ட இருந்தாலும் இன்றைக்கு ஒரு முக்கியமான பேச்சாளரை சந்திக்கணும் பண்ணி வந்திருக்கிறான்.
கண்டிப்பாக அதால அப்பா வந்து ஒரு வித்தியாசமான கெட்டப்பில் வந்திருக்கிறார்.
வித்தியாசமான அந்த ஒரு ஒரு கெட்டப்பா வந்திருந்து உண்மையை ஆலோசனைகள் கொடுக்கணும், கதைக்கணும்.
ஏனென்றால் ஒரு ஆளை முக்கியமாக சந்தித்து சில ஆலோசனைகள் ம்
முதல் அந்த ஆளை வந்து எங்களுடைய ஒரு பழைய காரணத்தை நினைப்பூட்டுது. அப்போ அதை நாங்கள் மறக்கல.
நினைப்பூட்டுதோ
உண்மையாக அந்த ஆளோட எங்களை மறந்து போச்சுன்னு சொல்லி தான் நினைப்பூட்டுது, எங்களுக்கு தெரியாது.
சரியான அக்கறையாக கிடக்கு போல.
நாங்கள் எங்களை சரியான அக்கறை சில ஆக்களுக்கு எங்களை நினைச்சு சில ஆக்களுக்கு நித்திரியே வார இல்லை.
அவ்வளவோ காலத்து பழைய வாழ்க்கை காலத்தை நினைவூட்டுறார்.
ஆனால் மூட்டுத்தனமான வெளி எங்களை பார்த்து நீங்கள் நித்திர விடாதீங்க, வடிவ நித்திரை கொடுங்கோ.
ம்
ஆனால் உங்களோட வீட்டில் வந்து நாங்கள் உங்களோட வெளியை எட்டி பார்க்கல, உங்களோட வீட்டு என்ன செய்கிறீங்கன்னு இப்போ நாங்கள் வர இல்லை.
அதான் அது ரெடியாக குணம்.
ஆனால் உங்களுடைய ஒரு புறாண்மை குணம் வேறு வேலையிலே அடுத்தவன் வீட்டு அங்கே அடிப்படை கொண்டு போய் எட்டி பார்க்குற வேலை, அவரை பற்றி கதைக்கிறது அது ஏன் உந்த வேலைக்கு வாரீங்க?
தண்டை வேலையை தான் பார்க்க காணல, அப்புறம் மற்றவை மணக்க தெரியுது.
நாங்கள் வாரம் உங்களை பற்றி கதைக்க இல்லையே, நீங்களாம் சும்மா இருக்கிறவங்களை தூண்டி விடுறீங்க.
பேசாம அவர் தன்னை சேனல் இழுத்து மூடிட்டு படுக்கிற நேரத்தில் தேவையில்லாம ஆட்டு கதை வச்சுக்கிட்டு தெரியுது.
அப்போ இன்றைக்கி முக்கியமான சில விஷயங்களை வந்து நான் கதைக்கணும் வேணா.
பகிர்ந்து கொள்ள போகிறோம்.
ம்
அப்போ எங்களை அனுபவம் வந்து நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். நான் கூப்பிடுமா,
ஓ
ஓ, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால்
ம்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க,
அது எங்களுக்கு ஒரு விதத்தில் உதவியா இருக்கும்.
உதவியாக இருக்கும். இது சொல்லிதான்
ஓகே.
அரக்குங்க ஆயிரத்தி நூறு ஓடுறது ஆயிரம் தான் ஓடுறது.
இது முந்நூறுரூவா.
சரியா? ஐயோ
சரி, ஓகே. அப்போ இப்போ நாங்கள் எங்களோட வீட்டெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு போட்டோம். அப்போ
அலட்ட வந்துட்டோம்.
அலட்ட
அப்போ நாங்கள் வந்து இப்போ எங்களுடைய அனுச்சித்தியனுடைய வீட்டை வந்தால் எங்களுடைய பரட்டையை நிற்கிறாரு.
ஓ
அண்டை கூட ஒரு கமெண்ட்ல கமெண்ட் வந்து தெரியுமோ? நீ நீ என்னண்டு அப்பப்பா செல்லக்கிளின்னு சொல்லியிருக்கான்.
அம்மாப்பா அம்மாப்பான்னு சொல்ல
செல்லக்கிளியை எப்போ பண்ண கூப்பிட்டேன் அது
அப்படி கூப்பிடக்கூடாது, முறை இருக்கா? அப்படி கூப்பிடட்டுமா?
இங்கெல்லாம் இப்போ முறையின் நடக்குது. அல்லாட்டி நாங்கள் பிறந்த நாள் செய்ய அந்த ஆள் வந்து அழகு எனக்கு அந்த ஆளை பா அந்த ஆளை பார்க்க எனக்கு உண்மையாக எனக்கு அந்த ஆளை பார்க்கறது எவ்வளோ கவலையாக கிடக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
நல்ல ஒரு பாயிண்ட்
அது அந்த மூதை
எடை உலக்கியா நீ யோசிக்கணும் என்னென்றால், எடை ஒரு மனுஷன் நெடுக ஒரே மாதிரி இருக்கலாமா? அது உண்மையா ஒரு நேரத்தில் நாங்கள் மேசன் வேலை போனால் உண்மையாக கஷ்டம்தான். அப்போ என்ன செய்ய வேண்டாம், அந்த நேரத்தில் நாங்கள் உலகத்தோடு எங்களை உறக்க எங்களோட குடும்பத்தை பார்த்தோம். அப்போ இன்றைக்கு வந்து புள்ள குட்டிகள் ஏழு புள்ள குட்டிகள் பிள்ளைகள் இருக்கு. பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்து இன்றைக்கு யாரியா வாழ்கிற அதை பார்த்து உனக்கேன் புலம்பல் சரியா கேட்கிறேன். நாங்கள் எங்கட காதில கேட்க மட்டும் நாங்கள் கொண்டாடுறோம். அப்போ நீ ஏன் அடுத்தவன் குடும்பத்துக்கு நீ எட்டி பார்க்கிற வேலையால உலக்கியா சொல்லு பார்ப்போம்.
சிரிக்காத.
நல்ல பேர் வச்சுட்டா போலக்கியாண்டு கண்டிப்பா உண்மை அப்பா உண்மைதான்.
என்ன யோசிச்சு பாருங்க. இப்போ அடுத்தவன் குடும்பத்துக்கு நீ ஏனப்பா வந்து நுழைகிற? நீ உங்க வேலையை மாத்திரம் பார்க்கறதுக்கு எங்கள்ட வீட்டு வேலையால எங்கள்ட வீட்டு வேலையை நீ ஏன் எட்டி பார்க்குற?
நானே அந்த பரதேசின்ற வீடியோ ஓடல போல வேற அப்பா அந்த போட்டோ வச்சு கதைக்க போல என்ன கதைச்சும் ஓடல.
அது அது போட்டு வச்சு காய்ச்சா போனேன் அவர்லேயும் ஒரு இருநூறு ரூபாய் ஏன் சனத்துக்கு தெரியும் தான் இவருக்கு வேலை இல்லை, நடுக இதைத்தான் பற்றி புலம்புறாரு அதுகளுக்கும் பார்த்து புடிச்சு போச்சுறாங்க.
பச்சை போடாம
உனக்கு அதை விளங்காமல் நெடுக செல்லக்கிளி அப்படி இப்படி அவர் இருந்த கஷ்டம். நான் கஷ்டத்தை நீங்க சொல்லுவோம். நாங்களே இன்றைக்கும் பழச மறக்க மாட்டோம். பழச மறக்காமல் நாங்களே இன்றைக்கு வீடியோவில் இன்றைக்கும் கேட்டு கொண்டிருக்கிறோமே. ஒரு உடுத்த துணிக்கு வளர் துணி இல்லாம இருந்த நாங்கள் என்ற பற்றி நானே கதைச்சிருக்கிறோம். அதை தெரியாமல் அங்க மேசன் போட்டு விரைக்கிற கொண்டு வந்து அதை சாப்பிடணும். அடே அப்பா, அந்த காலம் அது உண்மைதான் ஒத்துக்கொள்றாங்க, அது பொய் இல்லை, நீ சொல்றது உண்மை. ஓ அப்ப அப்படி இருந்த ஒரு காலம் என்றால் அப்ப ஒரு மனுஷன் நெடுக ஒரே மாதிரி இருக்கணுமா? இப்போ யாரும் புள்ள குட்டிகள் இருக்குது, வேலை பிள்ளைகள் இருக்கிறாங்க, எல்லாம் வளர்ந்தாங்க கொண்டாங்க. அப்ப இப்போ ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. அதை விளங்காமல் அந்த கதை எடுத்து கழிச்சோண்டு பிறந்த நாளுக்கு ஒரு கேக்கு மட்டும்
ம் ம்
எனி வட்டி அப்ப எனி வட்டி உனக்கு தெரியுமா?
உனக்கு ம் வெட்டி பார்க்கணும் தெரியுமோண்டா இனி
அப்போ கலந்து
ஓ
என்ன இடையில வெட்டலாமோ? இல்லை லூஸாக கிடக்கு கம்மால. இந்த இனி என்ன இடையில வெட்டுறதே இப்போ. அப்போ இனி அதை விட இன்றைக்கு ஒரு மனுஷன் வாழ்க்கை வந்து கொஞ்ச காலம் யோசிக்கணும் என்னன்னு சொன்னால் வாழ்க்கை ஒரு கொஞ்ச காலம். அந்த இனி வார அறுபத்தி நாலுக்கு நான் இருக்கிறோமோ அல்லாட்டி இந்த வீடியோ போடுற உலகே இருக்குதோ உலகே இருக்குதோ அதை கடவுளுக்கு தான் தெரியும்.
உலக
அப்போ அதை விளங்காமல் கேட்க நீ கபடி பேரண்டா இதை நீ என்ன இடையில உனக்காக கேட்க விட்ட வாரது என்ன ஒன்று ஒரு புரிந்துணர்வும் இல்லாமல் சும்மா வாயில வந்தபடி கதைச்சாலும் கதை
ஐயோ கடவுளே.
கதையோடு இருக்கு. எனக்கு அந்த வீடியோ பார்த்த மாதிரியா மழை எனக்கு உண்டான சரியான சரியான கவலையாக கிடக்கு உண்மையா பாவம்.
ஓ, எனக்கு ஒரு சேவ் பண்ணி விட்டார்.
நான் பார்க்கல.
ஏன்னு சொன்னால் உண்மையாக அந்த அந்த கடந்த காலத்தை எங்களை யோசிக்க வைக்கிது.
நான் பார்த்தேன்.
ஆனால் அதை நாங்கள் மறக்க இல்லையா? நீ கவலைப்படாத, நாங்கள் வாழ்க்கையில மறக்க மாட்டோம்.
அதான்.
நாங்கள் ஒரு காலத்தில் எப்படி இருந்தோமோ அதை இன்றைக்கும் யோசித்து தான் வாழ்கிறோம். அதை யோ நாங்கள் மறக்க இல்லையே ஐயா, நீ அதுக்காக கவலைப்படாத.
ஓ, உனக்கு ஒரு சங்கிலியோ, உனக்கு ஒரு மோதிரமோ, ஏதோ ஒரு மூஞ்சியோ.
ஓ அடே அப்பா, நீ யோ அதான் அட உலக நீ யோசிக்கணும் என்னென்று சொன்னால் அது உண்மையிலே அந்த நேரத்தில் வசதி இல்லை. அப்போ ஒரு மனிதன் உழைச்சி பிழைச்சி ஒரு காலத்தில் வந்து நல்லா வாரம் இல்லையே. அப்போ உல உள்ள குடிகளோட இருந்து நல்லா வாரம் இல்லையே. அப்போ கடைசி நேரத்திலேயாவது ஒரு வெளி வாழ்க்கை அதை விளங்காமல் சேம்பருத்தனமான கதை கதைச்சு கொண்டிருக்கிறீங்கப்பா.
ம்
என்ன உனக்கு ஒரு மூளை இல்லையே? உனக்கு போட வீடியோ இல்லைன்னா நானே கிடைச்சேன், நானே கிடைச்சேன் சொல்லு பாப்போம். போட்டும் இந்த வீடியோ ஓடியாவது கிடைக்குது ஒன்றும் இல்லை. ஏன் சனத்துக்கு தெரியும் ஆளுஞ்ச வேலை ஏன் நெடுகையில போட்டு அதுகளையும் பார்த்து புரிஞ்சுக்கலாம். உனக்கு வேலை ஒன்றும் இல்லாமல் எங்களை பற்றி தூக்கி போட்டு கதைச்சு கொண்டு
எனக்கு ஏலா
என்ன சொல்றேன்னு தெரியாது எனக்கு அம்மான.
ஐயோ, அந்த அமைதியா முதல்ல இருந்தது.
அப்பா இல்ல இல்ல, அவர்கிட்ட இந்த கதைக்கு நாங்க சிரிக்கத்தானே இல்லை.
ம் என்ன தெரியாம நீ அழுகிற, பின்ன அழுகிற அந்த காலத்திலே உண்டு. இப்போ என்னென்றால் அந்த உண்மையை என்று ஒன்றென்னு சொன்னால் உண்மை. இந்த நேரத்தில் அப்போ நீ மேசன் வேலையை போட்டு வந்தியான்னு சமைச்சான்றால் உண்மையாக நான் ஒத்துக்கொள்கிறோம். நானும் மேசன் வேலையை போட்டு வந்தேன், சமைச்சோம் சாப்பிட்டோம்.
அவரும் பார்த்து வராமோ
இல்லை அந்த பார்த்துதோ பார்க்கலையோ ஒரு குறிப்பில் வந்தால் கதைக்குது என்றால் அது உண்மை, அது உண்மை சம்பவம். அப்போ அந்த சம்பவத்தை நெடுக்க ஒரு மனுஷன் அப்படி இருக்கிறாங்க. நீங்கள் தன்னும் நெடுக அப்படித்தான் இருக்கிறீங்களே.
எல்லாரும் அப்படித்தான் இருக்கு போல.
நீங்கள் அப்போ அப்போ நீங்கள் நெடுக வளர்ச்சி இல்லாமல் அப்படியே பந்து மாதிரி இருக்கிறாங்க உனக்கு திரண்டுவே. அப்போ ஒரு மனுஷனுக்கு ஒரு வளர்ச்சி வாரது தானே. உனக்கும் புள்ளோட்டு இருந்தால் இருந்தால் ஒரு வளர்ச்சி வருந்தான்.
பந்து வயிற்றுலாண்டு.
அப்போ அதை விளங்காமல் கதைச்சு கொண்டிருக்கிறியா? எங்களதான் கதை தான் கதை, வேற கதை இல்லை. ம் மூன்று போட்டோவையும் போடும். இந்த அளவுக்கு எனக்கு அம்மா என்ன சிரிக்கிறான்னு தெரியாது. சரி, அந்த கதையை நிப்பாட்டி பாவம்.
இப்போ வந்து கதைக்க வேண்டிய மெயின் விஷயமெல்லாம் கதைச்சாச்சு என்ன பாப்பா?
ஆ
அதான் அதான்
இவ்வளவு அவருக்கு காணும். அவர் வந்து பொறாமை நிமித்தம் தானே இவ்வளவு கதைச்சு வரப்ப என்ன?
பின்னி இந்த புறாண்மை எல்லாம் பின்னி என்ன எங்களை அன்பு அவருக்கு.
ஆ, வடிவா தெரியும்.
ஆ ஆ அன்பன்
ஐயோ நீ இப்படி கஷ்டப்பட்ட, இன்றைக்கு இப்படி இருக்கிற, மோதிரம் போடுற, சங்கிலி போடுறேன், அந்த ஆளுக்கு என்ன சந்தோஷத்திலேயே கதைக்கு
அதான் அதான்.
பொறாமை பொறாமை.
புறாண்மை. ஏன் மற்றவரை பார்த்து புறாண்மை போடுறீங்க?
அது வந்து ஒரு நாட்டுல இருந்தோடனே நம்ம
எங்கேயோ ஒரு நாளில் இருந்தாலும் ஏன் மற்றவரை பார்த்து பொறாமை போடுறீங்க? நாங்கள் உங்களோட வீட்டை வந்து உங்களோட வேலையால் எட்டி பார்க்குறோமே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், நீங்கள் சாப்பிட்டீங்களோ சாப்பிட இல்லையோ எங்களுக்கு ஏண்டாப்பா அடுத்தவன் வேலையை நாங்கள் எங்களோட வேலையை நாங்கள் பார்த்து கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லாத கிடக்கு. அடுத்தவன் எட்டி பார்த்து அடுத்தவன் பற்றி கதை உனக்கு வேற வேலை இல்லையே.
எனக்கு அந்த வீடியோ ராத்திரி பார்த்தது சரியான கோவமா போட்டுது. ஏன்டா வேண்டாம் அந்த அந்த வீடியோ வந்து ஓடுறதும் இல்லை.
ம்
ஆனால் அப்புறம் என்னத்துக்கு அப்புறம் கொஞ்சம் காலம் இல்லாமல் இருந்த அப்புறம் இடையக்க தொடங்கிட்டான்.
அந்த தொடங்கட்டேன் பாவம். அந்த ஆளுக்கு அந்த தொடங்கட்டேன் ஏன்னு சொன்னால் அந்த பாவம் அந்த ஆளுக்கு யூடியூப் வந்து என்னன்னு சொன்னால் ம் அதுதான் எல்லாரையும் தான்.
அனுவ பேசினது மற்றது சாருவை எங்களோட அண்ணாட வைஃபை
அப்போ என்ன பிரச்சனை என்றால் அந்த ஆள் அறியாத்தன்மை, அந்த ஆளுக்கும் போட வீடியோ இல்லை, அந்த ஆளும் பார்த்து ஒன்றும் செய்யல, சும்மா இப்படி ஒரு முகத்தை போட்டு கழிச்சா வீடியோ ஓடும்.
ஆ.
அதைத்தான் அந்த சேம்பேறின சொல்லினா வேறு ஒன்றும் இல்லை.
போட்டு ஓடையிலையப்பா, ஓடையிலையே.
அது ஓட இல்லையே, அது சனத்துக்கு தெரியும் தானே. பஞ்சாக்கு வேலை இல்லாமல் நீ நடுக்க எங்களை பற்றி காய்ச்சி சொல்லிருக்க ஜனம் பார்க்குறேன் துப்பி இருக்கும் முகத்தில்.
பொறாமை உள்ளவன் அப்படி கமெண்ட்ஸ் பண்ணுவான். உண்மையில நல்லதுக்கு விளங்கும் என்ன.
ஆ இல்லை இல்லை.
அதனாலப்பா முதல் இப்படியான வீடியோ போட்டு கொண்டு வந்தார் அவர்.
ஆ பம்பஸ் அந்த முதல் பம்பஸ் வீடியோ போட்டாரு.
பம்பஸ் வீடியோ.
பம்பஸ் வீடியோ போட்டு எல்லாம் கரண்டி அடைஞ்சு விட்டாங்க. அப்போ அதை கரண்டி அடைஞ்சதால பேருந்து இந்த செல்லக்கிளி என்னோட வந்து செல்லக்கிளியும் சரி வா.
இது இன்றைக்கு இப்போ இது வருதோ இல்லையா அன்றைக்கு?
வரட்டேன் வரட்டேன் பொறுமையில அப்பா கதைச்சு
ஓ அந்த ஆள் விரட்டன், அந்த ஆள் பாவம். எனக்கு உண்மையாக அந்த ஆள் எனக்கு கவலையாக ஏன்னு உண்மையாக அந்த ஆள் போடுறதுக்கு வீடியோ ஒன்றும் இல்லை. என்னத்தை கதைக்கிறது, என்னத்தை பேசுறது?
மற்ற விளாச்சு போட்டுத போனா குஞ்சுமே.
ஆ அப்போ பாவம். அப்போ என்ன செய்யற?
டேய் டேய்.
ஐயோ கடவுளே.
சரியா நாள் போலாங்கடக அந்த
ஓ அந்த சரியான ஆள் இல்லை, நல்ல ஆள்.
ஏழு மணி நேரம் கேக் வெட்டி பாரு. இப்போ அப்பா சொன்ன அதை
ஏய் ஏய்
வெட்டியாச்சு.
டேக்காதி வெட்டலாது. வார வருஷம் வெயிட் பண்ணி பாரு, கண்டிப்பாக இதோட ஸ்பெஷலாக வெட்டுவோம்.
வார ஆனால் அதை வந்து நாங்கள் சொல்லி இயலாது. இப்போ வார வருஷத்துக்கு இப்போ உங்களோட போட்டி போட இயலாது.
ஆ
ம்
ஸ்பெஷலாக வெட்டுவோமோ இப்போ அல்லாட்டி பேர் வெட்டுவோமோ அதெல்லாம் ஒரு இறைவன் செயல்.
அதான் அதான்
அதை விளங்காமல் போட்டு க இன்றைக்கு அடுத்த வருஷம் கொண்ட ஒரு அளவில் நீங்கள் இருக்கிறீர்களோ அல்லாட்டி நான் இருக்கிறேனோ கடவுளுக்கு தான் தெரியும். அதை விளங்காமல் கேக்கு வெட்டுற கதை ஏனப்பா அடுத்த ஆண்டு கதையை இப்போ
உலக
உள்ளக்கியா
ம் அதுதான்
கடவுள். ராத்திரி உண்மையில நானும் அந்த வீடியோ பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் கிடந்தது. என்னடா இப்படி எல்லாம் எரிச்சல்ல போகிறோம். அவர் வியூஸுக்கான தான் போட்டார், அங்கே அவருக்கு ஒன்றும் இல்லை.
அவருக்கு வீசண்டா நடுக்க வீச இந்த பொய்யை விட காலம் ஐயா நீடிக்கும்,
நிலைக்கும் அதானே.
இல்லையே போதான்.
பொய்யை விட காலம் நீடிக்கும். ஒரு யோசிப்பார், பொய் வந்து க ஒரு கொஞ்ச காலம்தான் நிற்கும். பிறகு அங்காலையெல்லாம் கண்டுபிடிச்சது வேணும், பேசாமல் இருக்க வேண்டியது.
ம்
ம்
இப்போ இனி பேசாம
வீடியோ ஓடாது.
நாங்கள் வடிவா பேசலாமா பையனு சொன்னால் ஒரு மதிப்பினம் இல்லாத ஒரு
தான் இருக்கணும்.
பாமே
ம்
கதை மூணு ஃபோட்டோ
பேசுவார்.
சரி, அந்த அந்த ஆள் அப்படி கேட்டா போல நாங்கள் அப்படி கேட்கக்கூடாது.
வச்சு.
பாவம்
அப்புறம் அவருக்கு
அதான் அதான்.
அது சரி அதை என்ன அப்படி கேட்கக்கூடாது.
மகளுக்கு இது இல்லாம போயிடும்.
அந்த நல்ல புள்ள
ஆ பின்
ஐயோ, வேற எவ்வளோ மினக்கடு எடுத்து வீடியோலாம் போடுவோம், நான் அப்லோட் பண்ணுறேன்.
அம்மா ஆ உண்மை உண்மை.
எவ்வளோ பிஸியாக இருந்தோடும் அதான்
ஓ
என்னப்பா
போடணும், பெரிய
உண்மை உண்மை உண்மை
அதுக்கு எங்களை பற்றி இணைச்சி இணைச்சி கதைக்குது
விஷயம் இல்லை.
ஓ
கதைக்குது.
பாவம். பின்ன
ஆப்பு
மறக்கலை, அதுக்கு நன்றி சொல்லணும்.
அதை விட அந்த எங்கள்கிட்ட வரலாற்றை சொல்லுவேன்னு சொல்லேக்கல எவ்வளோ ஒரு சந்தோஷமாக கிடக்கு உண்மையா சொல்லி வேலை இல்லை.
அப்பா சொல்லி வேலை இல்லையா? சொல்லி வேலை இல்லை. ஆ ஆ
உண்மையாக தான் ஒரு நல்ல ஆள் தான். என்னென்னு சொன்னால் எங்களுடைய வரலாற்றை வந்து நாங்கள் மறந்தாலும் அந்த நினைவூட்டுது.
ஓ சூப்பர் சூப்பர் நினைவூட்டுறார்.
ஆனால் நீங்கள் நினைவூட்ட தேவையில்லை.
ம்
நாங்கள் வாழ்க்கையில் மறக்க மாட்டோம். பட்டதை அறிஞ்சோண்டு தான் நெடுக இருப்போம். ஒரு நாளும் அந்த பெருசு விரட்டி கொண்டு போகிற இல்லை. எங்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படியா இலையில இருந்தோம், எப்படி வந்தோம், போன வேண்டாம். இதெல்லாம் ஒரு சிம்பிள் விஷயம் ஐயா. நீங்கள் என்ன வீடா அது
அதே நீங்கள் கவலைப்படுறீங்களே, ஒரே மாதிரி ஒரு மனுஷன் எல்லா நாளும் இருக்கையிலாது.
அந்த பாவம் தெரியா போடுறாங்க. அப்பா மறந்துட்டேன்னு நினைச்சு காய்ச்சிருக்குப்பா.
இல்லை இல்லை மறக்க.
அப்ப இன்றைக்கு அந்த வீடியோ பார்த்துட்டுனே இப்ப நாங்க மறக்கல இருந்த நிலை.
ஓ நாங்கள் இன்றைக்கு உண்மையாக ஒரு நானே சொல்லியிருக்கிறேன், முந்தாளுக்கே தெரியும். நாங்கள் ஒரு கல்யாணம் என்று சொல்லி கட்டைகளோட எனக்கு ஒரு பொடியன் ஒரு பழஞ்சேட்டி எனக்கு கொண்டு வந்து தந்தவன். அதை போட்டோன்னு நான் நண்டு சோறு தின்றது மனுஷக்காரையோட. அப்போ நாங்கள் அதை வாழ்க்கையில் மறக்க மாட்டோம் ஐயா, நாங்கள் நினைவோட தான் இருக்கிறோம். அப்போ இப்போ இப்படியான ஒரு நிலையில் இருக்கிறோமேண்டா போல மறக்க மாட்டோம். இன்றைக்கும் அது ஞாபகம் இருக்கும். அதை விளங்காமல் இந்த சாம்பிராணியை
சாப்பிடுறேன்.
சாம்பிராணி அது நேற்று சார் அப்பா பற்றி ஒரு வீடியோ ஒன்று வந்தது.
எங்களுக்கு ஞாபகம் தானே.
என்னன்னு நான் பார்க்கல.
India India India
India
Indication indication video indication.
என்னென்ன
வரணும் வாங்க.
இண்டிகேஷன்
உலக உலக அப்பா வச்ச பேர் உலக.
உச்சி கொப்புல விளக்கதுங்க
ஆ முருங்கைக்காய் அதை சொல்றது.
உண்டு
வாங்க.
அப்ப இன்றைக்கு அந்த நேரத்தில் எங்களுக்கு ஏழு பிள்ளைகள்
என்ன உளுந்தண்டு
இல்லாத உன்னோட
கேட்கல. இன்றைக்கு இந்த சாரு எங்களோட இந்த காட்டு கலவா சாருங்க இல்லை இருக்கா கரெக்ட்.
இங்க வா சித்தி, ஒன் மினிட் வா.
அப்ப இன்றைக்கு யோசிக்கணும்,
ஈவினிங் டைம். ம் எனக்கு
இந்த சாரி இந்த நிலை மாதிரி அன்றைக்கு இருந்தவங்களோ அன்றைக்கு எங்களோட இருக்க இந்த பிள்ளைய கூட ஒரு
ஆ
சாருக்கும் கோமன்ஸ் வந்தது குரங்கா ஒரு
எவ்வளோ ஒரு கஷ்டம். ம்
யார் அந்த அழகன் அழகி எங்களை எல்லாரும் குமன் செவன்
அந்த அவர் அந்த இந்தியா அந்த போக்கு
ஆட ஆ இன்னும் அது சொல்றேன், நாங்கள் மறந்துட்டோம். இப்போ அதை நாங்கள் பார்க்காம
ஆ ஆறு இந்தியா
வேணாம், நான்
பார்க்க அவுட்டு.
இந்த சுடலக்குருவி தான்
மறந்துட்டேன்.
அந்த மோத காண இல்லை.
மோம் போடாமையே ஓடுது. அப்ப
ஆனா அப்ப பார்த்தா பெரிய பரிதாபமா
ஏ மோத காண இல்லையே அடியே
அதை நான் பார்க்காம விட்டானே இந்த ஃபோனுக்கும்
ஆ
ஏ அந்த மோத காண இல்லை.
பாருல நீங்க பார்த்துருந்தீங்களே.
அவர்
அந்த சுடலக்குருவி தான் சொல்றது.
என்ன
மோங்காட்டா அவர் தான் அவர் தான்.
இல்லை அந்த ஆள் அப்படி என்ன முந்தி முகங்காட்டியில வருது
பிரச்சனையா இப்ப?
மோங்காட்டி காய்ச்ச
முகங்காட்டு காய்ச்சி இப்போ
இப்ப மோங்காட்டா
மோத்திர ஏதோ
அந்த அந்த ஆள் இல்லை போகணும். எனக்கு அந்த ஆளோ இந்த பேமெண்ட் ஆளோ எனக்கு தெரியாது.
அப்பாவின் முகத்தை பார்க்க பார்க்க எனக்கு பல பாடல்கள் ஞாபகத்தில் வருது.
ம்
ஆனால் கோபம் கலந்த முகம் இருக்கு.
இல்லை அவ்வளோ யா
கோபத்தினால் இந்த தொப்பியை வந்து போட்டான்.
அப்ப ஒவ்வொரு ஒரு ரசனை இன்றைய கூட நாங்க மூணு சகோதரியா எடுத்து இந்த இடத்துல இருந்து சிரிக்கிறோம். உண்மையாக்குமே நேற்று லண்டன்ல இருக்கிற சித்ராக்கா வலுமுடா இந்த வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் மெசேஜ் எல்லாமே இருக்குது. எங்கண்ட அந்த சகோதரியெல்லாம் நாங்கள் இருந்து ஒற்றுமையா போடுற வீடியோ பார்த்து அவ அவ்வளவு தூரம் அவ்வளோ சந்தோஷப்பட்டா தெரியுமா?
நல்ல ஒரு உள்ளம் அந்த அக்கா சித்ராக்கா.
ஏ இந்த குடும்பத்துல தான் பிறக்கலன்ற மாதிரி அப்படி ஒரு மிஸ்ஸிங் ஆன ஒரு ஃபீல் பண்ணினோம். அவ அதை விட்டு வேற யார் என்ன இப்ப சொல்ல வரீங்க சொல்லுங்க எனக்கு.
அவ அவ அப்படி ஒரு
நான் ரெண்டு வார்த்தை கொடுத்துட்டு போறேன்.
அப்பா ஏன் பிறந்த நாள் கொண்டாடுறவ?
அப்படி ஒரு பீர்பட்ட உனக்கு என்னடா அப்பா விருந்த அந்த ஆள் கேட்குது, உனக்கு என்னடா அப்பா விருந்த நாள் கொண்டாடுங்க?
ஏ அவ யார் அவ? ஏன் ஏ நான் பிறந்து
ஓ வார வருஷம் மட்டும் பார்ப்போமா.
வெளியே ஒருக்கா கேட்க விட்டு பாரு.
அதான் இங்க நீ நீ பட்டதை மறந்து போனியோ மேசன் வேலையை போட்டு வந்து
அப்ப தலையெல்லாம் மட்டும்
உனக்கு ஒரு சங்கிலி மோதிரம் அந்த முகத்தை ஏதோ சொன்னவன்.
தானே சமைக்கிற நீ.
நிறைய கதைக்கலாம் மக்களே.
அப்ப
எனக்கு இப்போ டைம் இல்லை. நான் பின்னேரம் தம்பி குட்டியோட வந்து போவோம்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் நான் வடிவான இல்லை செருப்பும் போட்டுக்கொண்டு
அப்ப என்ன பாருங்க இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்கு இவன் விஷய பாருங்க. அப்ப அவ எங்களோட இருக்கல, அவ எப்படி இருந்தவ அந்த நேரத்தில் என்னோட இருக்கல கஷ்டம்தான்.
விஷயம் பாருங்க. கண்டிப்பாக.
அப்ப இன்றைக்கு அவ இன்றைக்கு வளர்ந்தா வந்து சங்கிலியை பாருங்க, சங்கிலி என்ன இன்றைக்கு அவன் காலில் உள்ள தோட்ட பாருங்க, அவனோட உடுப்பை பாருங்க இருக்கா.
How is my earring? How is my dress?
அதான் அதான்
How is my
இன்றைக்கு அப்போ அங்கே ஒரு இவ்வளோ கேன் பேக்கை பாருங்க, இந்த இந்த கேன் பேக்கை
கொண்ட கொண்ட
யா பாருங்க மக்களே,
பாருங்க. ஆ ம் அப்போ பாருங்க, அப்போ இன்றைக்கு ஒரு கேவிஸ் மெஸ் இன்றைக்கு அப்படி இருக்கிறான்.
அப்ப காவியஸ் மேசா
அதை விளங்காமல் இனி பாட்டு பாடுறீங்கப்பா.
வந்துட்டாய் என்னண்டு
அப்போ இது வந்து பழைய கதையை
அப்ப இதெல்லாம் பார்த்தா பொறாமை.
இல்ல இல்ல, போடாமடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.
பாருங்க, வந்த காலம் அது அந்த
அப்பா பாத்தீங்களா?
சரி.
அப்போ இந்த பாட்டை பார்த்தீங்களோ?
இந்த கையில போல.
ஆ
ம் கையில காப்பு.
என்னன்னு சொன்னா எடுக்கு ரெடியா இருங்க இருக்கா தம்பி
சரி ஓகே.
இது எல்லாத்தையும் பார்த்து பொறாமை அவருக்கு.
குட்டி என்ன நம்ம நான் கொஞ்சம் கதைக்கிறேன் வேணும்னு சொன்னா டக்குனு
ம்
ஆ சரி அப்ப
ரெடியா இருங்க இருக்கா.
உண்மையாக எனக்கு விடிய இருக்க வகைக்கு நான் என்னத்தை கதைக்கிறேன்னு சொன்னது எனக்கு இந்த
நான் ஞாபகம் அப்பாவுக்கு.
ஆ நீங்க இப்ப பார்த்துருந்தீங்களா?
ஞாபகப்படுத்தி விட்டால் எனக்கு அந்த ஆளை பெரிய கதைக்கிறதுக்குள்ள ஒரு தான் கிடந்து எனக்கு என்னடா குதிரையாது.
நான் இல்லை இல்லை. ஆ நானும் அதை பார்த்துட்டேன்.
இப்போ நான் நான் குலைக்கிறேன்டா போய் எங்களுக்கு என்ன
அது லூஸ் அப்படி கதைக்கு. ம் ம்
லைஃப் is very short.
நல்லா இருக்கா? சரி.
என்ன ஆ நாங்கள்
அப்பா கலைச்சி போட்டு
ம் காட்டா.
பிறப்புன்னு சொன்னால் இறப்பன்னு நிச்சயம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதை நோக்கித்தான் நான் ஒவ்வொரு தரம் அதை கடந்து போகிறோம் இல்லையேன்னு சொல்லல.
ம்
ஆனால் வாழ்க்கையை வந்து நாங்களே என்ன அதுக்காக நாங்கள் கஷ்டமாக தான் இருந்துட்டோம்னு சொல்லியிருக்க அந்த மைண்ட் செட்டில் அதே மாதிரி வாழணுமென்ற நியதி இல்லையே, நியதி இல்லையே, அப்படி இல்லையே,
ம் நெடுக வாழலாம். அது அன்றைக்கு மேசம் மேலே பேக்க இந்த தொப்பி எங்கால,
இல்லை.
அதான்
ஆ ஏன் அதை பார்த்து அது ஒன்றுமில்லை, அவங்களுக்கு பொறுக்குது இல்லை, அதுதான் காரணம்.
இந்த விலை சாமான் எங்கால எங்களுக்கு பொறுக்கு இல்லை என்றால் என்னத்துக்கு தர்மம்?
உங்களுக்கு பொறுக்காட்டா உங்களுக்கு தான் பிபி எல்லாம் நிறைய ஏறி நீங்கள் தான் வந்து வருத்தக்காரராக போகிறீங்க. நாங்கள் ஒன்றுமே செய்யலாது.
ஒன்றும் செய்யலாது.
அதே டைம் நீங்கள் சொல்கிற அளவுக்கு உண்மைக்குமே நாங்களும் வந்து அவ்வளோத்துக்கு வசதி ரெண்டுமே இல்லை.
இல்லை,
பட் இருந்தாலும் அது உங்களுக்கு பார்க்க எந்த மாதிரி தோணுதோ அது தெரியும். அந்த செட்டில் நீங்கள் அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கோ, பிரச்சனை இல்லை.
அதை விட நாங்கள் வந்து உங்களோட வீட்டை வாரமே, ஐயா நீ அப்போ என்ன வேறு இருந்த, நீ இன்றைக்கு இந்த வீடியோ கதை இப்படி ஒரு தைரியமாக வந்துட்டியோன்னு கேட்க வாரமே இல்லை, உங்களோட வாயால் நாங்கள் நினைக்க வேண்டியதா
ஏனப்பா இன்றைக்கு ஒவ்வொரு ஒரு தொழிலதிபரோ அரசியல் யாராக அதாண்டி இருந்தாலும் அவங்கண்ட வந்து இப்போ என்ன சொல்ற கடந்த கால வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு போனால் அது என்ன சொல்ற ஒரு உருவாக்கம் இருந்தே ஆகும்.
அதுதான் நாங்கள் போடலையே. ம்
அப்படி உருவாகி போனால் தான் அந்த வாழ்க்கையில வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்கும்.
கட்டாயம்
உடனடியாகவே நாங்கள் நேரடியாக ஒன்று வந்துட்டோம்னு சொன்னால் அதில் வந்து சுவாரஸ்யம் இருக்கா?
இப்போ வந்து திடீரென்று வந்து எல்லாரும் மேலே பிள்ளைல போயிடலாம் திடீரென்று.
யா
அப்போ எல்லாருக்கும் ஒரு பொறுமை இருக்குதாங்க. அப்போ ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டோம், இன்றைக்கு அந்த காலத்தில் ஓரளவுக்கு ஏதோ கடவுளில் கிருபை இன்றைக்கு ஓரளவு நல்லா இருக்கிறவன் என்றால் அதையே உங்களால் பார்த்து பொறுக்கையாக கிடக்கு. ஏ நீங்கள் நல்லா இருக்கலாம், நாங்கள் இருக்கக்கூடாது. ஏன் அப்படி ஒன்று கிடக்கு? ஆ அப்படி ஒரு சட்டம் கிடக்கு. வெறும் விளக்கியாக கிடக்கு, கிடக்கு
பெருமுலக்கு அதானே பொன்மா கதை, பெருமுலக்கு தானே நடு.
காஞ்ச விளக்கு பச்சி என்றாலும் இப்படி கதையா
அப்பாவுக்கு இந்த தெல்லடோப்புக்கு தான் முகம் சொக்கு வச்ச மாதிரி கிடக்கும்.
அப்படிதான். நான் இப்போ இதை போட்டிருக்க மாட்டேன்.
அது இந்த கதை கதைக்கிறக்காண்டி தொப்பி போட்டது.
இந்த கதைத்தை இருக்க என்ன வீடியோ பார்த்தவன் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக போச்சு.
ஆ. ம் அப்பாண்ட மனசுல நிறைய அந்த வீடியோ பார்த்தோன்னே சில ஆதங்கங்கள் வந்துச்சு. அதை வந்து அப்பா அன்றைக்கு வெளிப்பாடுறார்.
ஆறாக நான் பார்க்கல உங்களுக்கு எனக்கு தெரியா.
பார்க்காலும் பரவாயில்லை, ஆதங்கம் என்ன எனக்கு நல்லா எனக்கு சந்தோஷம்தான்.
கதைக்கிறாரா பழைய நினைவுல நினைவூட்டுறார்.
இருந்தாலும் அந்த அளவுக்கு சில வேலை பாரு புத்திகளை சொல்லி கொடுத்து கூடாது.
ஓ மறக்காம சொல்லுங்க.
நீ ஏதாவது கதையாது அப்படி இப்படி கிடந்து நித்திரையா கொள்ளு, ஏன் வீணா எங்களை பார்த்து நீ நித்திரை இல்லாமல் இருக்கிற கர்மம்.
ப்ரெஷர் பண்ண
இப்போ இந்த கதை கேட்கறதா இந்த மேக்கப் போட்டு என்ன பாப்பா?
ஆ
ஆ ஆ
நல்லா வித்தியாசமாக கதைக்கொண்டு
இதுக்கு வர சொல்லுவாங்க.
ஆ
அது மேலே அந்த கெட்ட போட்டுடாப்பா.
ஆ சரி, அவன் எப்படி முடிச்சு கொடுங்க.
ஏனப்பா
அப்போ வந்து பண்ணிட்டு களைச்சி போடுவேன்.
இல்லை தொண்டை என்ன சரி என்ன கிடக்குது எனக்கு என்ன விடிய விடிய கிளப்பம்.
அப்பா வந்து களைச்சிட்டா, கதைச்சு என்ன ஓகே. ம்
இப்போ அப்படி
ம் ம்
அப்போ இன்றைக்கு அம்மம்மா விட்டுட்டா அவளுக்கு பக்கமா.
ஓ
இன்னைக்கு அப்பா மழை இல்லாதபடியா வெளியில வந்துட்டா.
ம்
ம்
என்ன கதைப்பம் பண்ணுறதுனாங்கள இப்படி கதை முடிஞ்சு கிடக்கு அப்பா அந்த
கதை முடிஞ்சது.
போயிட்டு வந்துச்சு.
கதையால்.
ம் ம்.
நல்லா போயிட்டு வந்துட்டு அடுத்தா வந்து இப்போ வந்து நல்ல ஒரு டீயை வச்சு நாங்கள் பிஸ்கெட் எல்லாம் சாப்பிடுவோம். என்னப்பா அப்பா கொஞ்சம் களைச்சிட்டார் பாவம்.
ம் சரி.
தலைமுடி கொட்டுதோ அப்பா? அப்பா
இப்போ கொண்டு இல்லை, நல்லா வளர்ந்து கிடக்கு. இப்போ கொண்டு இல்லை, நல்லா பத்தியாக கிடக்கு.
இப்போ கொட்டல. என்ன என்ன இப்போ வைக்கிறீங்க?
இன்னைக்கு இந்த போட்டோட போடுவாங்க அப்பா.
இதுக்கு இதுக்கு இப்ப வேறு எண்ணெய், முயல் எண்ணெய்,
முயல் என்ன?
வேற என்ன அது கூடாது.
முயல் எண்ணெய், யானி எண்ணெய்.
இப்போ யார் என்ன
சரி,
ஓகே.
ஓகே, அப்போ இதோட நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல்
அப்பா களைச்சி.
கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்டில் சொல்லுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.